நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு இடம். இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னா நம்ம விருதுநகர் மாவட்ட பதிவில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம விருதுநகர் மாவட்ட பதிவு செங்குன்றாபுரத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய செங்கோட்டை கிராமத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்கோட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம erichanatham போகக்கூடிய கெச்சு பாதை இருக்குது, வண்டி பாதை. அந்த வண்டி பாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வந்து அமைச்சிருக்காங்க. அதை அந்த தார் ரோட்லேருந்து இரநூறு மீட்டரில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோடைய விலை ஆறு லட்ச ரூபா. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபைனல் விலை தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் லோ பட்ஜெட்டில் வந்து நம்ம இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதோடைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் சார் பதிவாளர் பதிவில் இந்த இடம் வரும். பண்ண போடுறவங்களுக்கும் அக்ரிகல்ச்சருக்கும் இந்த இடம் வந்து அருமையான இடம் நண்பர்களே. சுத்தமாக சுத்தம் பண்ணி உழுது போட்டிருக்காங்க. இதை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.